மாண்புமிகு உறுப்பினர் கண்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ஜெயங்கொண்டம் தொகுதி ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றியம் அழகாபுரம் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மிகவும் பின்தங்கிய கிராமங்கள் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் விவசாயிகள், விவசாய தொழிலாளருடைய பிள்ளைகள் படிக்கிறார்கள். நீண்ட காலமாக அங்கே விடுதி வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. எனவே அழகாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதியை அமைத்தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார் என தங்கள் வாயிலாக
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆண்டிமடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அழகாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதி வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு நிதிநிலைமைக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மாண்புமிகு உறுப்பினர்களுடைய ஆண்டிமடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த பள்ளியில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மாணவர் விடுதி தொடங்குவதற்கு நடவடிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர்.